கேளுங்க, 150 ரூபா, 120 ரூபா. வா நண்டு, வா நண்டு இல்லை 450 ரூபா, 460, 470, 480, 500, 500 ரூபா, 510, 20 ரூபா, 530 ரூபா. எடுங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. வாங்க, வாங்க. சாக்கு சாக்கு இல்லை 50 ரூபா. என்ன தம்பி என்ன? சாக்கு தாங்க, சாக்கு தாங்க, சாக்கு தாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
கேளுங்க, 200 ரூபா, 210 ரூபா, 210 எடுங்க. பேரை சொல்லுங்க ஐயா. ஐயா பேரு முன்னாடி வாங்க, கையெட்டல. இப்போ ஆளு எல்லாம் கேளுங்க, 250 ரூபா, 250, 250 ரூபா, 250 ஆளு. முழிக்க கூடாது, வாங்க. முழிச்ச ஆள் வராது. அதோட அந்த வழி மொத்தம் எடைக்கு போயிடும். 250 எடுங்க. பிடிங்க பிடிங்க பிடிங்க, பையன் கடுங்க. சாக்கு வந்துடணும்.
அடுத்த ஆள் மூஞ்சில ஊற்றிடுறாங்க.
இப்போ நாளை எல்லாம் 250 ரூபா, 250, 250 ஆளு, 250, 250 ரூபா. 250 ரூபா பத்தல, ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு. 250 ஆளு, 250. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 250 ரூபா கொடுக்கலாம். ஆனால் எடுக்காம தர்றேன், எடுக்காம தானே தர்றேன், அப்படியே தானே தர்றேன். அப்புறம் நான் தான் அழிக்கிறேன். அப்புறம் 50 ரூபா எடுத்துட்டு என்ன தரலாம். எடுக்காம தரனால 250 ரூபா வச்சதான் இல்லையா? 250 ஆளு. ஆமா, அப்புறம் 250 குறைச்சி குறைச்சா கொடுக்க முடியும். 250 ரூபா. ஒரு நிமிஷம்லாம் பார்த்தா அடுத்த ஆளுக்கு போயிடும். 250 தூக்கிடணும். பிடிங்க. என்ன யோசிப்பு நீங்களா? பிடிங்க. பேரு இது வேணுமா? நம்ம ஆசரா
பள்ளி இல்லப்பா.
கீழே தள்ளி போட்டாப்ப. 250 ரூபா, 250.
கொய்யால புறக்கு
பை பெருசா இருக்கு.
வேற பெரிய கம்பு வேணுமா? ஆனா கம்பு என்னது?
ஒன்று ஒன்று நேற்று மாதிரி ஒரு கம்பு வச்சுக்கிற வேண்டியதான்.
ஆமா ஆமா, அது வேறயா?
சிராவா?
இது குடா குட்டி, குடா குட்டி,
அப்படியா?
வணக்கம்.
குடா குட்டி.
ஏ லைவடா
ஆ
இது குடா.
லைவ் ஓடிட்டு இருக்குங்க.
கேளுங்க. 50 ரூபாய் 50, 60, 70, 80, 90, 90 ரூபா முத்து.
இதை பாருங்க, இது சரியாக வரும் பாருங்க, அப்படியே எடுத்து விட்றேன்.
யார் லைன்ல?
இதை பாருங்க, இந்த இறாலு போகுது பாருங்க, நல்ல இறாலாக இருக்குது. அப்படியே அப்படியே ஏலத்தில் போகுது. ஆமாம்,
லைவ்ல தான் இருக்கு.
ஆ கேளுங்க. 600 ரூபா, 650, 660, 700 ரூபா, 710, 710, 710, 720, 720, 750, 750, 760, 770, 770, 3 கிலோ இருக்கேன். 770, 770 ரூபா தம்பி. 770. அப்துல் ரஹ்மான் சாக்கு எடுங்க தலைவரே. தலைவரா நீங்கள் நம்ம வேலைக்கு சேர்ந்துருங்க தலைவரே, நம்ம கம்பெனிக்கு.
இறால் வியாபாரம் பார்க்க வந்திருக்கா போங்க. இறால் வியாபாரம் பார்க்க வந்தா.
ஆ போடுங்க போடுங்க. மீனை பாருங்க
யாரு? கடவுள் காப்பாற்று, கடவுள் காப்பாற்று.
பாருங்க, செங்கனி கேளுங்க. 250, 260, 300, 350, 360, 370, 380, 390, 400, 410, 410 ரூபா ராஜு. சாக்கொண்டா ராஜு.
தூசு ராசு,
எங்க
ராஜு தூசு.
சாக்கு தான் ராஜு, வேகமாக கொட்டிட்டு
இதை போடுங்களே, போடுங்க கதை.
ஹலோ, இந்த மீனை எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன மீன் தடியஞ்சலா தெரியுதா?
படம் எடுத்தா தாங்க மக்கள் வருது.
தெரியுதா?
இல்ல, கண்ணு தெரியல.
இந்த போடு சாக்காரி.
கண்ணு தெரியல எடுங்க. கொட்டை மீன்
இது சூப்பரா இருக்கும், இருக்கிறதுலே பெஸ்ட் மீன் தான்.
இருக்கிறதுல பெஸ்ட் மீன் தான்.
பாப்பா இது வந்து 900 ரூபாய், 900 ரூபாய், 900 ரூபாய், 900, 910, 950, 1000 ரூபா, 1000 ரூபா அறந்தாங்கி பிரசாத்.
அறந்தாங்க.
ஏ தார்காரு தார்காரு உயிர்.
இதா பார்க்க சொல்லுங்க.
ஆ பாருங்க, 750 ரூபா, 750, 760, 760, 760, 770, 800 ரூபா, 810, 820, 820, 850, 850, 900 ரூபா, 900 ரூபா. சின்னத்தலை
சின்ன தலை.
உங்களுக்கு இறால் வேணுமா? சரி ரைட்டு, எடுத்து கொடுத்துருவோம். 50 ரூபா முத்து. நீலகண்டனும் இல்லை, இதுவும் இல்லை, பஸ்ஸில் தான் கொடுத்துருவேன்.
ரெண்டு இல்லையா தலைவரா?
இறால் எடுத்து கொடுத்து விட்றேன். நான் லைனை வேணா வச்சுக்கிறேங்க, அப்படியே நான் வேற கொடுத்து விட்றேன். எங்கள் சாக்குங்க தம்பி மஜிது அப்துல் எடுப்பா, பரவாயில்ல எடு, நீனே பிரிச்சு விட்டு போ. ராளை பாருங்க, ராளை பாருங்க. டேய் இது எடுறா. 1000 ரூபாய், 1050, 1050, 1100, 1100, 1100, 1100 கொடுத்துருவோம் மாசவா. 1100 ரூபா கம்பெனி.
ஏன் ராசண்ணா வாங்க வேண்டியதானே?
இல்லை இல்லை, நான் எடுத்துக்கிறேன். அருணாய் போடு.
போடுங்க, நீங்க போடுங்க.
1150 ரூபா தம்பி.
எங்க நிக்கிற?
1150, 750, 27.
750 27 468. கேளுங்க. 100 ரூபாய், 110, 120, 150, 160, 170, 200 ரூபா, 210, 220, 220, 250, 260, 270, 270, 280, 280, 290 ரூபா, 290 ரூபா. அண்ணன் சுப்பிரமணியன் தரேன் உங்களுக்கு தரேன்.
600 ரூபா, 610 ரூபா, 610, 610.
தபாக்கு எவ்வளோன்னு சொல்லுங்க. 1700. கொண்டு வாங்க தபா, கொண்டு வாங்க, வேகமா கொண்டு வாங்க, எல்லா நாளையும் கொண்டு வாங்க. நாளைக்கு பார்த்து
கேளுங்க 200 ரூபா, 210 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 280 ரூபா. வாமா தூக்குங்க. கேளுங்க 30 ரூபா முத்து. அதுக்கும் கேள்வி இல்லை, சாக்கு தான்.
வேகமா குடிப்பாரு.
அதுக்கும் கேள்வி இல்லை, சாக்க மட்டும் இல்லை, வச்சு இல்லை, சாக்க மட்டும். இப்போ ஆளு எல்லாம் 230 ரூபா, 240 ரூபா, 240, 250 ரூபா, 250, நாலு 250 ரூபா. அதுக்கப்புறம் எதுவும் எடுக்கல, அப்படியே தான் 250, 250. வருமானம் செல்ல வச்சுட்டு ஒரு நாள் தூக்கம் பார்ப்போம். 250 மீரா 250 சாமி தரேன். 250 ரூபா. அண்ணே ஆள் இருக்குல்ல கம்பெனியில் 250 மேலே போகுது. ஒரு கிலோ இருக்கு. அப்புறம் 200 ரூபாய்க்கு.
வாங்க மீன் வாங்குறாருப்பா செங்கனி. 50 ரூபா, 50 50 ரூபா தூண்டியாயி.
ஏய் ஆளு பாங்கடு போப்பாங்கடு. ஆறு உடைய போய்ப்பா.
ஏன் போறது?
நான் வேற ஆள் கேக்குது, கொடுத்துறவா? கொடுத்துறவா?
முத்து முத்து.
தூண்டியாயி, தூண்டியாயி இல்ல 50 ரூபா. சீனா சீனா தானா,
இந்தா
ஆ
சீனா தானா 50 ரூபா.
நீ எடுத்துட்டு போ, வேணாம். நீ அதே இது அதே அதே எடுத்து அதே அதே எடுத்து அதே ஆ ஆ போடு போடு
இதாங்க 60 ரூபா போடுங்க. அதையும் போடுப்பா, அதையும் போடுப்பா, அதையும் போடுப்பா. 60 ரூபா, 70 ரூபா போடுங்க, அதையும் போடுங்க. 80 ரூபா போடுங்க, 80 ரூபா சீனா தானா, 70 ரூபா போங்க.
இல்லை 70 ரூபா எழுதுவீங்க.
போடு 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 போடு.
மொத்தமா எழுதுங்க ஆயிட்டா 70.
ஆமாம், மொத்தத்திலே எழுதி வச்சுட்டு போ.
மொத்தத்தில் 70 ரூபா.
செங்கனியை பாருங்க.
மீன் கேட்டாப்லையா?
இதான் செங்கனி.
கொடுவா தான் கேட்டாப்லையோ?
தெரியல, மீன் ஆள் தான் வேணுமா? கேளுங்க. 400 ரூபாய், 410, 420, 430, 450, 450 மகேந்திரன்.
ஏங்க
குழம்புக்கு
நீ எங்க கேக்குற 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 மாதிரியே தெரியல எனக்கு.
கீழே உள்ளூர் முத்து ஏன் தான் நிற்கிற?
இதோட சாக்கடைப்பா தம்பி.
கேட்குறையும் இல்லை, எடுக்கிறையும் இல்லை.
ஹலோ,
இது என்னது?
250 ரூபா, 250, 250 ரூபா.
இதை எடுக்க முடியாது, எல்லாம் முள்ளு.
இல்லை, முள்ளுப்பா.
250 ரூபா குறைச்சிட்டேன்.
ஆமாண்ணே,
இது எல்லாம்
நீங்க தான் குடிச்சு கொடுக்கணும்.
கிளாத்துலாம்
நான் தான் வாங்குவேன்.
100 ரூபாய், 100 ரூபாய், 110, 120, 150, 160, 200 ரூபாய்
சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆ போடு.
சுனில்.
நான் போனோம்னா குளிக்கலாம்.
180 எழுதிருங்கக்கா.
ஆமா துப்பா கோபப்படாதப்பா.
160 எழுதிருங்க.
அது வாங்கிட்டு போட்டு போ. காசு வாங்க.
வேற என்னப்பா?
அவ்வளோதான்.
ராளுங்க 400 ரூபா ரேட்டு. கூட்டத்தை பத்தியா யாருமே வலைக்கு போயிருக்கா? யாரும் வலைக்கு போல. 750, 27,
எப்பா 400 ஏன்ப்பா?
460.
லைவ் எப்படி டிலீட் பண்ண முடியும்? பக்கி.
லைவ் ஓடிட்டு இருக்கு.
பழனி எழுதுங்க.
அவனை காசு அனுப்பி.
200 ரூபா, 210, 220, 230, 250 ரூபா.
கனவன் வரைக்கும்.
வரைக்கும் வரைக்கும். ம், புடிங்க புடிங்க.
இதுவும் பழனி தான் இருக்கேன். நம்மளாம் சாப்பிடலாம இருக்கு, வெள்ளிக்கிழமையா இருக்கு. சரி கேளுங்க. 250 ரூபா, 260, 300 ரூபா, 310, 320, 330, 350 ரூபா. பேரும் கலந்துரு நெல்லு கடை.
ஆஹா முத்து.
கேளுங்க. 50 ரூபா, 60, 70, 80, 90, 100, 100 ரூபா, 110, 110 ரூபா முத்து. கேளுங்க. 100 ரூபா, 110, 120, 120, 130, 130, 140, 140, 150, 160, 170, 180, 190 ரூபா, 200 ரூபா, 210, 220, 230, 240, 240 எடுங்கண்ணே.
கண்ணு கிடக்குடா, மொத்தமா எடுத்து போடுறா. என்னடா அது?
பேர் சொல்லுங்கண்ணே.
தள்ளி விட்டா எப்படிக்கா பார்க்க தள்ளிக்கிறீங்க? மயக்க மாட்டிக்கிறீங்க.
ராளப்பாரு எங்கடா தம்பி அப்துல் ரஹ்மான் வாரியா இல்லையா?
ஒரு ஆளு எடுக்கணும். இல்லாட்டி பிடிச்சி மேல உட்கார.
அவர் விட மாட்டாருக்கா.
கேளுங்க கேளுங்க. 500 ரூபா, 500 ரூபா, 500, 510, 510, 520, 520, 550, 550, 550, 550, 550. தம்பி 550, 560, 560, 570, 580 ரூபா, 590 ரூபா எடுறா தம்பி.
30 ரூபா கூட அண்ணா, அண்ணா 30 ரூபா கூட.
590 ரூபா தம்பி.
ரவுமானா? அப்துல் ரஹ்மான் கொஞ்சம் வழி விடுங்க. இப்போ வேறு கொடுவா நல்லா இருக்கும்.
பாப்பா ராஜா
இப்படிலாம் திங்கிறது அப்புறம் சொல்கிறது எங்கள் வீட்டில் வழியே இல்லைடா தம்பி.
வர வச்சிருக்கேன்.
நண்டெல்லாம் அது மீனோட போடு.
ஆ அடியா
கேளுங்க.
அதையும் சொல்லுவேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
150 ரூபா, 160, 170, 180, 190, 200, 210, 220, 230, 230, 250 ரூபா, 260, 260, 260 ரூபா ராஜா.
50 போடுங்க, 50 50 போடுங்க.
ஆள் இருக்கு.
போங்கண்ணே.
மஞ்சப்பாறை அழகு, மஞ்சப்பாறை மஞ்சப்பாறை ஏழுங்க, கேட்கறதுக்கு தான் ஏலம்.
யார் வேணாலும் கேட்டுக்கிறங்க. கேளுங்க. 100 ரூபா, 150, 200 ரூபா, 250, 260, 300 ரூபா, 310, 350, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா, 410, 420, 430, 430 ரூபா.
250 ரூபா.
சுக்குரு.
நீங்கள் பண்ணுறது ரொம்ப அநியாயங்க.
சுக்கிரதேச
ஆரம்பிக்கிறதா இருந்தால் 300 ரூபாய்க்கு மேலே ஆரம்பிங்க. சும்மா போட்டு 150 ரூபா ஆரம்பிச்சு விட்டு எல்லா ஆசையும் கெடுத்து விட்றீங்க.
அந்த தம்பி எங்கப்பா?
வாழையா இறாலு.
பழனி போய்த்தாப்புல. கேளுங்க. 1100 ரூபா, 1100, 1100, 1100, 150, 1200, 250, 1250, 1250, 1250, 1300, 1300 ரூபா எடுங்கண்ணே. வேமா கேளுங்கண்ணா, நம்ம மார்க்கெட்ல வேமா கேட்கணும்னு இல்லைன்னா முடியாது.
பேரு
இங்க கேட்ட கேட்க வேணாம்னு சொல்லியா?
கேட்க வேணாம், கேளுடான்னு கூப்பிட்டு 1300 பேரு கேட்க வேணாம்னு சொல்லுவாங்க.
கேளுடான்னு சொன்னதுக்கு கேட்க மாட்டேன்னு நிக்கிறாப்புல. 1300 அண்ணன் பேர் சொல்லுங்க. சாதிக். சாதிக்.
650 ரூபா, 650, 90 ரூபா, 200 ரூபா.
வாங்க வாங்க. போய்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் கேளுங்க. 250 ரூபா, 250, 250 ஆளு, 250, 250 ஆள் முடிஞ்சு.
ஆள் போயிருக்கு. ஆ
இதோட லாஸ்ட் ஆளு 200, 250, 250.
போயிருக்குதா?
பிடிங்க
தலை படுத்து.
முடிஞ்சு ஆளு போங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்க.
மாமா கேக்குது, அப்படி அனுப்பி கொடுத்துருவோம்.
இப்போ நண்டு எல்லாம் 450 ரூபா, 450. தாளந்திரா கேளுங்க. 180 ரூபா, 190 ரூபா, 200 ரூபா, 200. நீங்க எடுங்க. ஐயா பேர் சொல்லுங்க அண்ணே. மூர்த்தி.
எல்லாம் ஓடுங்க.
இப்போ நண்டு எல்லாம் 150 ரூபா.
டீ வாங்கி தரியா?
மீன்
நான் மீன் ஊருக்கு போகிறேன்.
இது என்னப்பா
பிள்ளை
போகிற போகிற என்னையும் கூட்டிகிட்டு போய் இப்போ தானே போவேன்.
சுதீர்,
மாமியை கூட்டிட்டு போகிறேன்.
அஜ்மல் கேளுங்க, எங்க ஆளக்கானங்க?
நூச்சாமி மீரா மாமி
இப்போ செங்கனி நகர
அஜ்மல் நான் வந்துட்டேன்.
கேளுங்க. 450 ரூபா, 460, 470 ரூபா, 480 ரூபா, 90 ரூபா, 500 ரூபா. ராஜி 500 ரூபா. இப்போ தாளந்திரா 150 ரூபா, 160 ரூபா. ராஜி 160. கேளு 150 ரூபா, 150. கையாயிரம் 150 ரூபா. வெறும் 150, 150, 120. தேவையில்ல. ஆயன் கேளு 100 ரூபா, 110 ரூபா முத்து.
ஹலோ, நல்லா பிடிங்கக்கா. இப்படி என்னக்கா பிடிக்கிறீங்க?
போகும்போது இந்த அளவுக்கு இது நல்லா தான் தெரியுதே.
ஆ தெரியுதா?
ஆ இதான் நீ நிற்கிறது தெரியுது. இதான் வர்ற.
இப்போ பச்சை ஏழை.
நல்ல சிங்கன் கையில் மாட்டிச்சு கொடுக்க.
அந்த கல்யாணம் தனியாக பாருங்க. அதான் பாருங்க, இப்படியே பாருங்க, பச்சை மீன்.
இப்போ பச்சை மீன் 600 ரூபா, 610 ரூபா, 50 ரூபா. ராஜி.
டீ வாங்கி தரியா? வா.
எனக்கு வண்டியெல்லாம் அவனுக்கு டீ வாங்கி சாப்பாடு என்ன சாப்பாடு வாங்கி தரேன்.
ஒரு ஆள் இல்லை 200.
இப்போ டீ வாங்கித்தா
இப்போ காசு கையில் சில்லறை இல்லை.
வாப்பா.
ஏன் புதூருக்கு போயிட்டு வாங்கிட்டு அப்படியே சலூனில் இறக்கி விட்டீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும் உனக்கு.
எங்கள் மாமி வருது.
என்ன 10 நிமிஷம் ஆகுமா போயிட்டு வர்றதுக்கு? சும்மா வரைஞ்சிடும், பெட்ரோலை விட போடுவோம் ஒரு 50 ரூபாய்க்கு.
எனக்கே பின்னாடி ஒரு ஆள் தான் டீ வருது. மக்களே, டீ கடையெல்லாம் இருக்குது பக்கத்தில். ஏய், உன் டீ கடையை விளம்பரம் பண்ணுறேன் பார்த்துக்க. அதெல்லாம் டீ எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துரு. சும்மா சொன்னேன்.
நண்டு அவரே டீ சாப்பிட்றாப்புல. இது இங்கே டீலாம் இருக்குது, வடை இருக்குது, பார்த்துக்கிறேங்க.
ராஜபாண்டி. இங்க வா.